Hello friends, welcome to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து செவந்தி பூ செடி எல்லார் கார்டன்லையும் செவந்தி பூ செடி இருந்ததுன்னா பூக்கிற டைம் தானே. எவ்வளோ அழகாக பூக்கள் பூத்துருக்குன்னு பாருங்கள். எங்கள் கார்டன்லேயும் ஒரு 3-4 இடத்துல இந்த செடிகள் வச்சு விட்டுருந்தேன். லாஸ்ட் இயர் வச்ச செடி இப்போ நல்லா பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம எல்லாருமே இந்த பூக்களோட அழகில் மயங்கிடுவோம். அந்த மாதிரி இந்த பூக்களை வந்து நம்ம பூத்ததுக்கப்புறமா அதை வந்து கவனிக்காமல் விட்டுடுவோம். அடுத்த சீசனுக்கு நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு மறந்து போயிடுவோம் இல்லையா? ஸோ சிலர் வந்து மறந்துடுவோம். நானும் சில டைமில் மறந்துருக்கேன். பட் இந்த டைம் நான் வந்து கவனமாக பூக்கள் பூக்கிறதுக்கு முன்னாடியே சில செடிகள்லேருந்து கட்டிங்ஸ் மூலமாகவும் அதை வேர்கள்லேருந்து வர்ற பக்க செடிகள் மூலமாகவும் நம்ம வந்து எடுத்து வளர்க்க ஆரம்பிச்சுடுவோம். ஸோ நானும் அந்த மாதிரி எடுத்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், தொட்டியில் நான் வச்சுருக்கேன். கொஞ்சம் உரம் சேர்த்த மண் கலவையில் நான் வந்து கட்டிங்ஸ் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ பாருங்களேன், அது சின்ன கட்டிங்ஸ் தான். அது நல்லா வளர ஆரம்பிக்கவும் நமக்கு வந்து பக்கத்துலவே வேர்கள் விட்டு குட்டி குட்டியான செடிகளில் நமக்கு வளர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இது கொஞ்சம் பெரிய செடியானதும் இன்னொரு தொட்டிலேயோ க்ரோ பேக்லேயோ அல்லது கிரவுண்ட்லேயோ நம்ம நட்டு வைக்கலாம். இது நல்லா கொஞ்சம் பெரிய செடியாக வளரவும் நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நான் வந்து என்னோடய கிரவுண்ட்லேயும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம வந்து இந்த சீசனில் இருக்கிற பூக்களை வந்து பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா அதை அப்படியே அந்த பூக்களை வந்து கட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து அந்த செடியை அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் அந்த செடிகள்லேருந்து புது தளிர்கள்லாம் வர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பக்கத்தில் வேர்கள்லேருந்து பக்கத்துலவே அடியிலேயே நமக்கு வந்து நிறைய செடிகள் வளர ஆரம்பிக்கும். அதையும் நம்ம வந்து வேரோடு பிடுங்கி எடுத்து அப்படியே வேறு இடத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வந்து வளர்க்க ஆரம்பிக்கலாம். சிலருக்கு அப்படி வேர்லேருந்து சில செடிகள் வளராமல் இருக்கலாம். அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது செடிகள் நல்லா பெரிய செடிகளாக வளர்ந்துருக்கும் போது அதை வந்து நீங்கள் கட்டிங்ஸ் மூலமாகவே எடுத்து நம்ம வந்து அந்த தொட்டிலேயோ அல்லது கிரவுண்ட்லேயோ நம்ம வந்து கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்கலாம். ஸோ இது வின்டர் டைம்ங்கிறதுனால நம்ம வந்து எந்த கட்டிங்ஸ் எடுத்து வச்சாலும் நமக்கு வளர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் அந்த செவந்தி பூ செடியில நம்ம வந்து கட்டிங்ஸ் எடுத்து வைக்கும்போது நமக்கு வந்து அது பூக்கள் இல்லாத செடியாக இருக்கணும், பார்த்துக்கோங்க. அந்த கட்டிங்ஸை எடுத்து நம்ம வந்து அதோட மண் பகுதியில் வந்து அந்த தண்டு இருக்கும்போது அதில் இருக்கிற இலைகளை நம்ம எடுத்து ரிமூவ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து அந்த தண்டு எடுத்து வளர்க்குறது மூலமாக இன்னும் புது செடிகளை நம்ம வந்து அடுத்த வருஷத்துக்கு பாதுகாப்பாக கொண்டு போயிடலாம். ஸோ இதன் மூலமாக நம்ம வந்து அடுத்த வருஷத்துக்கு அந்த செடிகளை வளர்க்கும் போது நமக்கு வந்து நல்ல செடிகள் வளர ஆரம்பித்து அந்த டிசம்பர், ஜனவரி, ஃபெப்ரவரியில் நமக்கு வந்து அடுத்த வருஷமும் நமக்கு அந்த மாதிரி பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து வருஷம் வருஷம் செடிகளை வந்து பாதுகாப்பான முறையில் நம்ம வந்து கொஞ்சம் வளர்க்கணும். ஏன்னா வந்து நல்ல சம்மர் டைமில் வந்து நமக்கு வந்து பூக்கள் வராது இல்லையா? ஸோ அந்த மாதிரியான டைமில் வெயில் அதிகமான இருக்கிற இடத்துல வந்து கொஞ்சம் மாற்றி ஒரு பாதி நேரம் மட்டும் வெயில் இருக்கிற மாதிரி, அதாவது காலையிலேருந்து மதியம் வரைக்கும் அல்லது மதியத்துலேருந்து ஈவினிங் வரைக்கும் இருக்கிற வெயிலில் நீங்கள் இந்த செவந்தி செடி வச்சாலே போதும். மற்றபடி நம்ம செடிகளுக்கு ரெகுலராக எல்லா செடிகளுக்கும் கொடுக்குற வாட்டரிங் அப்புறமா வந்து உரங்கள் கொடுத்துட்டே வரும்போது நமக்கு வந்து செடிகளோட வளர்ச்சி நல்லா இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் செமி ஷேடில், அதாவது பாதி வெயில் பாதி நிழலில் இருக்கிற மாதிரி இந்த சாமந்தி செடியை வளர்க்கணும். ஏன்னா ரொம்ப சம்மர்னால நிறைய செடிகள் வந்து காய்ஞ்சும் போக வாய்ப்பு இருக்குது. எனக்கும் அந்த மாதிரி சம்மரில் நான் வந்து நிறைய இடத்துல வந்து செடிகள் வளர்ப்பேன். பட் இருந்தாலும் சம்மரில் வந்து வெயில் தாங்காமல் நிறைய செடிகள் காய்ஞ்சு போகும். அதனால நான் வந்து அப்பப்போ அந்த மாதிரி கட்டிங்ஸோ அல்லது வேர்களேருந்து வர்ற செடியோ பிடுங்கி நிறைய இடத்துல நட்டு வச்சுடுவேன். ஸோ ஒரு சில செடிகள் போனாலும் நமக்கு வந்து ஒரு சில செடிகளை காப்பாற்றி அடுத்த சீசனுக்கு கொண்டு போயிடலாம் இல்லையா? என்னோடய கார்டனில் பிங்க் வெரைட்டி அப்புறம் இந்த மெரூன் கலர் வெரைட்டி 2 வெரைட்டி இருக்குது. ஸோ இதை வந்து நான் கட்டிங்ஸ் மூலமாகவும் வேர்லேருந்து எடுக்கிற செடிகள் மூலமாகவும் நான் வந்து அடுத்த சீசனுக்கு எடுத்து கொண்டு போகலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து செடிகள் வந்து காப்பாற்றி அடுத்த சீசனுக்கு நம்ம பத்திரமா வச்சுக்கலாம். அல்லது அடுத்த சீசனுக்கு நம்ம நர்சரியில் தான் போய் வாங்கிக்கிட்டு இருப்போம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி நம்ம வாங்காமல் காசை மிச்சம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம கார்டனில் இருக்கிற செடிகளை அடுத்த சீசனுக்கு ஈஸியாக கொண்டு போயிடலாம். நிறைய பேருக்கு இந்த டிப்ஸ் தெரியாதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படி தெரிஞ்சிருந்தால் கூட நீங்கள் வந்து அதே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் அடுத்த சீசனுக்கு அந்த மாதிரி செடிகளை கொண்டு போயிடலாம். பாருங்கள், இந்த மதர் பிளான்ட் பக்கத்தில் நிறைய குட்டி குட்டியான பேபி பிளான்ட்ஸ் வளர்ந்துருக்கு. ஸோ இந்த பிளான்ட்ஸை நம்ம அப்படியே வளர விட்டாலும் நமக்கு வந்து அடுத்த சீசனுக்கு நமக்கு வந்து தயாராகிடும். அதை எடுத்து வேறு தொட்டிலேயோ கிரவுண்ட்லேயோ எடுத்தும் நம்ம நட்டு வைக்கும்போது நமக்கு வந்து செடிகள் நல்லா வளர ஆரம்பிச்சிடும். நீங்கள் வந்து அடுத்த சீசனுக்கு இந்த மாதிரி செடிகளை கொண்டு போய் வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செடியும் வந்து நெட்டுக்கு வளர்ந்துட்டே போய்கிட்டு இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தளிரில் வந்து ஒரு 3 இலை இருக்கும் இல்லையா, அந்த முனைப்பகுதி, அந்த தளிரை வந்து நம்ம லைட்டாக அப்படி கிள்ளி எடுக்கும்போது நமக்கு நிறைய பிரான்ச்சஸ் வர ஆரம்பிச்சிடும். செடி வந்து நல்லா புஷியாக வளர ஆரம்பிக்கும். இப்படி முனைப்பகுதியை நம்ம கிள்ளி விடலைன்னு வச்சுக்கோங்களேன், செடி வந்து நெடு நெடுன்னு நீளமாக வளர்ந்துட்டே போகும். ஸோ நமக்கு வந்து அடுத்த வருஷம் செடியோட வளர்ச்சி கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து அதோட முனைப்பகுதியில் இருக்கிற 3 இலையை வந்து தளிரை வந்து கட் பண்ணி விடும்போது நல்லா செடி புஷியாக இருக்கும். அடுத்த வருஷம் நமக்கு நிறைய மொட்டுக்கள், செடிகள் ஃபுல்லாகவே மொட்டுக்களும் பூக்களும் வர ஆரம்பிச்சிடும். அப்புறமா நீங்கள் வந்து கட்டிங்ஸ் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ அந்த டைம் வந்து பூக்கிற டைம், அதனால மொட்டுக்கள் எல்லா செடிகளுக்கும் பெரும்பாலும் வர ஆரம்பிச்சிடும் இல்லையா? ஸோ அந்த மொட்டுக்கள் வராத இலைகளாக பார்த்து செடிகளாக பார்த்து நீங்கள் வந்து கட் பண்ணி கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்கலாம். அப்படி எல்லாமே மொட்டுக்கள் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சின்ன மொட்டுக்கள் வந்திருக்கும் போது அந்த மொட்டை அப்படி கிள்ளி எடுத்துட்டு அந்த கட்டிங்ஸ் எடுத்து நீங்கள் வளர்க்கலாம். அது மூலமாக உங்களுக்கு நல்ல சைட்லலாம் பிரான்ச்சஸ் வந்து விட்டு வளர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பெரிய மொட்டுக்களோ பூக்களோ இருக்கிற செடியை வந்து நீங்கள் கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்க முடியாது. ஸோ அதனால் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. மொட்டுக்கள் சின்னதாக இருந்தால் அந்த மொட்டுக்களை பிச்சு எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அந்த கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்கலாம். மொட்டுக்கள் வராத செடியையும் நீங்கள் வந்து கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே, இப்போவே ட்ரை பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.